Hello friends, welcome to Hema's Kitchen. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, குழந்தைக்கு வந்து உரம் மருந்து கொடுக்கறது எப்படின்னு சொல்லிட்டு. என்னோட பேரனுக்கு வந்து உரம் மருந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன் பிருந்தாவுக்கு. அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உரம் மருந்து எப்படி கொடுக்கணும் அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த உரம் மருந்து எப்படி செய்கிறது அப்படின்னு, எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உரம் மருந்து ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். நான் என்னென்ன கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து வசம்பு, பேர் சொல்லாதது, பிள்ளை வளர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பால் பெருங்காயம். பெருங்காயம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பால் பெருங்காயம் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது மஞ்சள், விரலி மஞ்சள், சுக்கு, இங்கே சித்திரத்தை, இது ஜாதிக்காய். நம்ம பிரியாணிக்கெலாம் போடுவோம்ல, அந்த ஜாதிக்காய். இது மாசிக்காய். இந்த மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும் பாருங்கள், இதுதான் மாசிக்காய். இப்படி முள்ளு முள்ளாக இருக்கும், அது மாசிக்காய். இது கடுக்காய். இந்த 8 பொருள் தான். இதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ உரம் மருந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து எப்போ இருந்து கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு தெரியும். நான் எல்லா பாயிண்ட்ஸுமே நான் சொல்கிறேன். நீங்கள் அதான் ஃபுல்லாக வந்து முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டான விஷயங்கள் எல்லாமே தெரியும். இந்த உரம் மருந்து எப்போ இருந்து கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, 16வது நாள்லேருந்து, குழந்தை பிறந்து 16வது நாள்லேருந்து கொடுக்கலாம். நார்மல் டெலிவரியோ சிசேரியனோ அம்மாவுக்கு ஆயிருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பிறந்த குழந்தைக்கு 16வது நாள்லேருந்து இந்த மருந்து நம்ம கொடுக்கணும். இது கொடுத்துட்டு வந்தால் தான் நமக்கு வந்து குழந்தை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மாதிரி சாப்பிட்றது தயிர் கக்குவோம் பார்த்தீங்களா குழந்தை. எங்கள் ஆதிரெல்லாம் நிறைய கக்கிட்டே தான் இருப்போம், பாக் பாக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து எவ்வளோதான் தோலில் போட்டு தட்டி கொடுத்துட்டே இருந்தாலும் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தயிர் கக்காமல் இருக்கிறதுக்கு, நல்லா குழந்தை நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த உரம் மருந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி ஜாமான்கள் போட்டு செய்வாங்க. நான் வந்து எப்படி கொடுத்தனோ அதை தான் உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். இப்போ வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வசம்பு, இந்த வசம்பு மட்டும் நான் இது தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எது எதெல்லாம் வந்து நல்லெண்ணெயில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுடுங்க. எது எதெல்லாம் ஊற வைக்கணும்னா, இந்த ஜாதிக்காவையும் இந்த மாசிக்காய் இருக்குதுல்ல, இது ரெண்டு தவிர மற்றது எல்லாமே நம்ம வந்து நல்லெண்ணெயில் ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கணும். இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா எண்ணெயிலேருந்து எடுத்துக்கிறேன். இது வசம்பு, பெருங்காயம், கடுக்காய், சித்திரத்தை, இது சுக்கு, இது விரலி மஞ்சள். இது ரெண்டும் மட்டும் நம்ம என்ன பண்ணோம்னா, சாதம் வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த உல தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியில் போட்டு நம்ம வந்து சாதத்து கூட போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இதை வந்து எண்ணெயில் போட்டு ஊற வைக்கக்கூடாது. இது தனியாக உலை கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா அப்படி உங்களால் அதில் செய்ய முடியல, அப்படி நம்ம குக்கரில் தான் சாதம் வைக்கிறோம், அந்த மாதிரி உலை கொதிக்க வைக்கிறது இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, தண்ணியில் கூட ஒரு 10 நிமிஷம், ஒரு 2 கிளாஸ் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில் கூட ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டு இதை நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். பச்சையாக இருந்துச்சுன்னா நம்ம தேய்க்கும் போது கடகடன்னு கரைஞ்சி போயிடும். நல்லா ஒரு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நான் இன்றைக்கி காலையில் தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், தனியாக வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கணும். இதுக்கு வந்து உரம் மருந்துக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த கல் வந்து உரம் மருந்து கல் வந்து நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இங்கே காட்டாஜுமா, எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் இந்த உரக்கல் கிடைக்கும். இது வாங்கிக்கோங்க. இது கூடவே சங்கு, நம்ம வீட்டிலேயே யூஸ் பண்ணுவோம்ல, குழந்தைங்களுக்கு வாங்கியிருப்போம்ல, அந்த சங்கு எடுத்துக்கோங்க. இந்த கல் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்காக மட்டும் வந்து நம்ம தேய்க்கிறதுக்கு வச்சுக்கணும், சரியா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை சுட்டுக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெயில் தான் ஊற வைக்கணும், நல்லெண்ணெயில் தான் நம்ம சுட போகிறோம். நம்ம இந்த விளக்கு சுடுறோம் பார்த்தீங்களா, இது வந்து மண் விளக்காக தான் இருக்கணும். மண் விளக்கில் தான் நம்ம சுடணும், சரிங்களா? சுட்டு தான் உரம் மருந்தை தேய்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெயில் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒருத்தர் தண்ணியில் கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு எண்ணெயில் போட்டு ஊற வைங்க. குறைஞ்சது 1 மணி நேரமாவது எண்ணெயில் ஊறணும். இப்போ வந்து இதை சுட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் எல்லாத்துக்கும் தெரியும் எதுக்காகன்னு. இது வந்து ஒரு கிருமி நாசினி, அதுக்காக வந்து இந்த விரலி மஞ்சள், சரியா? ஃபஸ்ட்டு இதை வந்து சுட்டுக்கிறேன்.
இந்த உரமருந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா வயிறு பொறுமல், அஜீரண கோளாறு, சரியாக தூங்காமல் அழுதுகிட்டே இருப்பாங்க, அப்படிலாம் இருப்பாங்க பார்த்திங்களா, அது எல்லாமே சரியாயிடும். விரலி மஞ்சள் தான் கொடுக்கணும், குண்டு மஞ்சள் கொடுக்கக்கூடாது. மஞ்சள்னாவே உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு கிருமி நாசினி, ஆன்டிபயாட்டிக்.
நம்ம அப்படியே கூட சுடலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் ஊற வச்சுட்டு நம்ம வந்து சுட்டோம்னா இந்த இது வந்து நல்லா கொஞ்சம் நின்று எரியும். இந்த மாதிரி சுட்டுக்கணும். சுடும் போது வாசம் வரும். இந்த கங்கு வருதுல, இந்த அளவுக்கு சுட்டு எடுத்துக்கோங்க. இதை தனியாக வச்சுக்கிறேன். அடுத்தது சுக்கு.
சுக்கு எதுக்காக கொடுக்குறோம்னா குழந்தைங்களுக்கு வந்து ஜீரணம் நல்லா ஆகி குழந்தைங்க நல்லா பால் குடிப்பாங்க, அதுக்காக தான் நம்ம சுக்கு கொடுக்குறோம்.
அம்மாமார்கள் வந்து ஏதாவது சாப்பிடுவாங்க, ஹெவியாக சாப்பிடுவோம். நம்ம வந்து பிள்ளைக்கு வந்து நல்லா பால் ஊறணும் வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வந்து மட்டனு, நாட்டுக்கோழி, அது இது மீன், அது இது நிறைய கொடுப்போம். அப்போ வந்து குழந்தைக்கு வந்து சேராது, லூஸ் மோஷன் மாதிரி ஆகும், வயிற்று கடுப்பு வரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு சுக்கு இது பண்ணி கொடுக்கும் போது நல்லா டைஜஸ்ட் ஆகும். இந்த மாதிரி கங்கு வரணும், இந்த அளவுக்கு சுட்டு எடுத்துக்கோங்க. இதையும் தனியாக வச்சிடுறேன். இது சித்திரத்தை. சித்திரத்தை எதுக்குன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். மோஸ்ட்லி சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு சித்திரத்தை. நமக்கு வந்து பெரியவங்களுக்கே வந்து சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா சித்திரத்தை போட்டு கஷாயம் காய்ச்சி குடிப்போம்ல, அதே மாதிரி தான் சித்திரத்தை. இதெல்லாம் எப்படி தேய்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது இப்படி நின்று எரியுது பார்த்தீங்களா, அதுக்காக தான் வந்து எண்ணெயில் போட்டு வைக்க சொன்னேன்.
அப்படியே வந்து நம்ம இதெல்லாம் சுடாமல் யூஸ் பண்ணக்கூடாது, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுட்டு தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் வந்து இது வசம்பு. வசம்பு பிள்ளை வளர்த்தி, பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னு சொல்லி பேர்லேயே தெரியுது, பிள்ளை வளர்த்தி. இது கொடுக்கும் போது பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்ந்து வருவாங்க. அதே மாதிரி பேச்சும் நல்லா வரும். இது வந்து பார்த்து கரெக்டாக நம்ம வந்து தேய்ச்சி கொடுக்கணும். அதிகமாக நம்ம தேய்ச்சிட்டோம்னா பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா நாக்கு குளறும். அதனால் வந்து பிறந்து 16ஆவது நாள் கொடுக்கும் போது நம்ம வந்து ஒரு இலை இல்லை 2 இலை தான் இழைச்சி கொடுக்கணும். இதையும் சுட்டுக்கிறேன். இது ஏற்கனவே சுட்டு வச்சது தான். இது உங்களுக்காக ஒருத்தரை சுட்டு காட்டுறேன். பிறந்து 16ஆவது நாள் கொடுக்கும் போது ஒரு இலை இல்லை 2 இலை தான் தேய்க்கணும். அவ்வளோதான். இது வந்து பெருங்காயம்.
அடுத்தது பெருங்காயம். பெருங்காயம் எதுக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், அஜீரண கோளாறு இல்லாமல் இருக்கிறதுக்காக. அதாவது அம்மா வந்து சிக்கன், மட்டனு, பருப்பு வகைகள் நிறைய சேர்க்கும் போது அஜீரண கோளாறு வரும் குழந்தைக்கு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பெருங்காயம் கொடுக்கணும். கட்டி பெருங்காயம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பால் பெருங்காயம் எடுத்துக்கலாம்.
இந்த பொருளெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். கேட்டு வாங்கிக்கோங்க. வாங்கும் போது நல்லா இருக்கான்னு சொல்லி பார்த்து வாங்குங்க. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் மாசிக்கெல்லாம் கொடுக்கும்போது ஒரு மாதிரியா தேஞ்சி போன மாதிரி ஒரு மாதிரியாக கொடுப்பாங்க, பழைய காயாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் கடுக்கா எல்லாத்தையும் சுட்டாச்சு. அடுத்தது கடுக்கா. கடுக்கா பார்த்திங்கன்னா உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளரும் குழந்தைங்களுக்கு. அதுக்காக கடுக்கா.
குழந்தைங்களும் கை கால் வலி இல்லாமல் உடம்பு வலி இல்லாமல் இருப்பாங்க.
ஜாதிக்காய் பார்த்திங்கன்னா ஜாதிக்காய் வந்து தேய்ச்சி கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க. சில சமயம் குழந்தைய தூக்கம் இல்லாமல் கூட இருக்குங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம ஜாதிக்காய் தேய்ச்சி கொடுத்தோம்னா நல்லா நல்லா தூங்குவாங்க. அதே மாதிரி உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காகி வரும்.
சில சமயம் பார்த்திங்கன்னா நைட்டு ரொம்ப அழுதுட்டு இருப்பாங்க குழந்தைங்க, வயிறு வலிக்கு வயிறு பொறுமலுக்கு அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் கூட நீங்கள் இதை வந்து உரம் மருந்தை தேய்ச்சி ஒருத்தரை கொடுங்க. வயிறு வலியெலாம் இல்லாமல் சரியாகி பிள்ளைங்க நல்லபடியாக தூங்குவாங்க. நல்லா தூக்கம் நல்லா வரும் இதெல்லாம் கொடுக்கும்போது. அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமானது மாச்சக்காய். மாச்சக்காய் வந்து குழந்தைங்களுக்கு வயிறு புண்ணாகாமல் மோஷன் நல்லா போகும். அதுக்காக இந்த மாச்சக்காய். சில சமயம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க 2-3 தடவை மோஷன் போகும். அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாச்சக்காய் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகும்.
இது வந்து பிருந்தாக்கு நான் ஏற்கனவே தேய்ச்சி ஏற்கனவே பிருந்தாக்கு ரெடி பண்ணி கொடுத்தது. இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருக்காங்க. முதல்ல அன்றைக்கே சுட்டு எடுத்து கொடுத்துட்டு வந்தேன்ல, இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் இப்படி வந்து சுட்டு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு 4-5 மாதம் வரைக்கும் திருப்பி ரெண்டாவது சுட வேண்டிய அவசியம் இல்லை. இதையே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தரையும் நம்ம வச்சு தேய்க்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில், நல்ல தண்ணியில் ஒருத்தரை முக்கி எடுத்துட்டு, ஏதாவது தூசி ஈசி பட்டிருக்கும்ல, அதனால் முக்கி எடுத்துட்டு அப்புறம் தேய்ச்சிட்டு திருப்பி அதே மாதிரி நல்ல தண்ணியில் முக்கி எடுத்துட்டு அப்படியே எடுத்து போட்டுருங்க. அப்படியே உடனே யூஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி வைக்கக்கூடாது, காத்தாட வச்சிடுங்க.
ஒரு ஃபுல் டே அப்படியே இருக்கட்டும், காத்தாடையே இருக்கட்டும். நீங்கள் அப்படியே ஈரத்தோட மூடி வச்சிட்டிங்கன்னா மறுநாளே பூஞ்சரை பிடிச்சிடும், கெட்டு போயிடும். திருப்பி அதை யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணவும் முடியாது. அதனால் வந்து நல்லா காத்தாடையே வச்சுக்கோங்க. இது எங்கேயா யார் கைப்படாத இடமா பார்த்து மேலே பூச்சி போட்டு எதுவும் அண்டாத இடமா பார்த்து மேலே தூக்கி வச்சுருங்க, அது பாட்டுக்கு இருக்கும். சரியா? இப்போ வந்து ஆமாம், மூடி அப்படியே நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஈரம் தொட்டதோடு அப்படியே மூடி வச்சிங்கன்னா கெட்டு போயிடும்.
அப்படியே வச்சுட்டா அது கெட்டு போயிடும்.
ஒருத்தர் பிருந்தாக்கு அப்படி தான் கெட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது அதுக்கப்புறம் நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். அப்படி தான் நிஜமா?
ஆமாம்.
சின்னதாக பூஞ்சை பிடிச்சிடும். அதனால் அதெல்லாம் கவனமாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் எப்படி நமக்கு குழந்தைங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும் பார்த்திங்கன்னா, நல்லா உடம்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். நீங்களே வந்து பார்ப்பீங்க. ஒரு வாரத்துலேயே பாருங்கள், நல்லா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இல்லை ஒரு நாள் நீங்கள் கொடுக்காம, இதை நீங்கள் டெய்லி கொடுத்துட்ருக்கீங்களா, ஒரு நாள் கொடுக்காம இருந்தாவே உங்களுக்கு தெரியும் குழந்தை வந்து வதக்குன்னு வாந்தி எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மறுநாள்லேருந்து வாமிட் எடுக்க மாட்டாங்க, வாமிட்டே வராது குழந்தைங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா வயிறு நல்லா பசி எடுத்து நல்லா ஃபீட் பண்ணும் போது நல்லா குடிப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் தைரியமாக நீங்கள் கொடுக்கலாம். குழந்தை பிறந்து 16வது நாள்லேருந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இந்த உரம் மருந்து கொடுக்க ஆரம்பிங்க. நல்லா வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நல்லா வயிறு பசி எடுத்து சாப்பிடுவாங்க. நல்லா வந்து குழந்தைங்க வந்து நல்லா சதை பிடிச்சி நல்லா வருவாங்க. இப்போ வந்து நம்ம உரம் மருந்து தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கல்லை கழுவிடுங்க. கழுவிட்டு இதில் வந்து தாய்ப்பால் ஊற்றிக்கிறேன். தாய்ப்பாலில் தான் தேய்க்கணும். தண்ணியிலலாம் தேய்ச்சிடாதீங்க, இது ரொம்ப காரலாக இருக்கும், குழந்தைங்களுக்கு வந்து தொண்டை எரியும். அதனால் வந்து பாலில் தான், தாய்ப்பாலில் தான் தேய்ச்சிக்கோங்க குழந்தைங்களுக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு தண்ணியில் இந்த மாதிரி முக்கி எடுத்துட்டு இப்போ வந்து 16வது, அதாவது ஒரு மாத குழந்தைக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அவ்வளோதான். ஒரு இலை தண்ணியில் தொட்டு முக்கிட்டு தண்ணியை எடுத்து வச்சுடுங்க. அடுத்தது பெருங்காயம், அதே மாதிரி தான் ஒரு 2 இலை. இது வசம்பு, இதுவும் நிறைய தேய்க்கக்கூடாது, 2 இலை தான். அடுத்தது சுக்கு, அடுத்தது கடுக்கா. இப்படி எடுத்துட்டு தனியாக தட்டில் வச்சுடுங்க, வேற ஒரு தட்டில் வச்சுடுங்க. இது கூடயே போட்டிங்கன்னா எது எது தேய்ச்சோம் எது தேய்க்கலன்னு தெரியாது, அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடுக்கா தேய்ச்சிக்கிறேன், அதுவும் 2 இலை தான். அடுத்தது மாசிக்காய். மாசிக்காயெல்லாம் தேய்ச்சி நீங்கள் குடிப்பாட்டிங்கன்னா குழந்தை நல்லா தூங்கும். மாசிக்காயெல்லாம் கூட 2 இலை சேர்த்து இழைச்சிக்கோங்க.
இது சித்திரத்தை. எங்கள் ஆயிரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 5-6 மாதம் வரைக்கும் சளியே பிடிக்கலை. எப்போ சளி பிடிச்சிச்சின்னா அவன் அம்மா கறி வந்து ஜூஸ் குடித்து சளி பிடிச்சி காய்ச்சல் வந்துச்சு. அதனால தான் அவனுக்கு வந்துச்சு. 6 மாதம் வரைக்கும் சளியும் பிடிக்கல, காய்ச்சலும் இல்லாதவன் இருந்தான். நீங்கள் சித்திரத்தை கொடுங்க, பிள்ளைக்கு வந்து ஒன்றுமே பண்ணாது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நாங்கள் வந்து டெய்லி அவனுக்கு தலைக்கு தான் ஊற்றுவோம். உடம்புக்கெலாம் ஊற்ற மாட்டோம். இல்லை வாரத்துக்கு 2 நாள் தான் தலைக்கெலாம் கிடையாது, டெய்லி தான் தலைக்கு ஊற்றுவோம். இது குளிச்சுட்டு வந்து இதை வந்து சித்திரத்தை தேய்ச்சி கொடுத்துருவோம். இப்போ வந்து சித்திரத்தை அதுவும் வந்து 2 இலை. இப்போது ஜாதிக்காய் அதுவும் 2 இலை கூடயே தேய்ச்சிக்கோங்க. குழந்தைங்க வந்து நல்லா தூங்குவாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தனியாக வச்சாச்சு. இப்போ இதை வந்து சங்கில் இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கோங்க. சங்கில் எடுத்து ஊற்றிட்டு அப்படி கொடுக்க வேண்டியதான். இப்போ இது இந்த கலரில் இருக்குதுல்ல, இது வந்து சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் இந்த கலரில் இருக்குது. ஆனால் இது தேய்க்கும் போது கொஞ்சம் கலர் கருப்பாக தான் வரும். என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது இதை இப்படி எடுத்து இப்படி லைட்டாக கழுவிக்கோங்க.
ஃபஸ்ட்டு சுட்டு ஒரு ஃபஸ்ட்டு 2 டேஸ்க்கு வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக தான் இருக்கும், டார்க் ப்ரௌனாக தான் இருக்கும்,
ஆமாம், கருப்பாக தான் இருக்கும். கருப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டுலாம் பயப்படாதீங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி இழைச்சிங்கன்னா கலர் வராது. எப்படினாலும் ஒரு கருப்பு கலர் வரும், ரொம்ப டார்க்கெல்லாம் வராது.
வரும்.
இந்த மாதிரி
ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே சரியாயிடும். இந்த கலருக்கு வந்துடும். அப்புறம்
இந்த கலருக்கு வந்துடும். பார்த்துக்கோங்க. இது எந்த கலரில் இருக்குது, இது தேய்ச்சி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம வந்து ஒரு 2-3 நாளைக்கு இப்படி தான் இருக்கும். சரியா? இப்படி கருப்பாக தான் வரும். அப்போ குழந்தைங்க வந்து சில சமயம் உதப்பி கக்குவாங்க பார்த்தீங்களா, அப்போ கூட லைட்டாக கருப்பு கலர் தான் வரும். அதனால் இப்படி வருதேன்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். சளி இருந்தாலும் குழந்தைங்க வந்து வாந்தி எடுக்கும் போது அந்த சளியாக வந்துடும் எல்லாம். அதனால் தைரியமாக இதெல்லாமே கொடுங்க.
இது எல்லாமே ஒரு மாதத்துக்கு, மாதம் கூட கூட.
இப்போ இது வந்து 2 இலை இலைச்சன்ல, இதெல்லாம் ஒரு மாதம் குழந்தைக்கு. மறு மாதம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு 2 இலை சேர்த்து இழைச்சிக்கோங்க. மூணாவது மாதத்துக்கு கூட ஒரு இலை, ஒரு மாதம் கூட கூட ஒவ்வொரு இலை கூட்டிகிட்டே போங்க. அப்போ வந்து இதோட குவான்டிட்டியும் கூட்டிகிட்டே போகும். இப்போ இது வந்து ஒரு கால் சங்கு இருக்குதா, அதுக்கப்புறம் ஒரு அரை வரும், அப்புறம் முக்கால் வரும். இதை வந்து நீங்கள் ஒரு 3 வயசு வரைக்குமே நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ கொடுத்துட்டு அப்புறம் நிப்பாட்டிடலாமா அப்படிலாம் கேட்க வேண்டாம். 3 மாத குழந்தை வரைக்கும் நம்ம 3 வருஷம் குழந்தை வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். இது எப்போல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் பார்த்தோன்னா டெய்லியுமே கொடுங்க, ஒரு நாள் கூட விடாதீங்க. டெய்லியுமே நீங்கள் கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் எதுவும் சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே வராது. நீங்கள் வந்து டெய்லியுமே நீங்கள் கொடுக்கலாம். இதை எப்போ கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு குளிப்பாட்டிட்டு வந்துடுறோம்ல, அதே மாதிரி குழந்தைய வந்து காலையில் ஒரு 9 மணிக்கெல்லாம் நீங்கள் குளிப்பாட்டி முடிச்சிடுங்க. உச்சி வேலைக்கு வந்ததுக்கப்புறம் குளிப்பாட்டாதீங்க. ஒரு 9 மணிக்கெல்லாம் குளிப்பாட்டிடுங்க. அதாவது பிறந்த குழந்தை ஒரு 3 மாதம் 4 மாதம் வரைக்குமே 9 மணிக்குள்ளே நீங்கள் குளிப்பாட்டிடுங்க. என்ன சிரிக்கிற, நானும் அப்பாவும் 9 மணிக்குள்ளே குளிப்பாட்டி முடிச்சிடுவோம்.
ஆமா. ஆமாமா. நான் ஒண்ணும் சொல்லல.
என்ன இப்போதான் லேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான்லாம் வந்துட்டு காலையில் எழுந்தவொடனே அவளுக்கு மசாஜ் பண்ணி விட்டு 9 மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சிடுவோம்.
ஓ! நான் அப்பதான் எந்திரிச்சு வருவேன். அவன் குளிச்சு ரெடியாயி திரும்ப தூங்க போயிடுவான்.
ஆமாம், உரம் மருந்து கொடுத்து தூங்க வச்சிடுவான். ஒரு 9:30 10 மணிக்கெலாம் அவனோட வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அந்த மாதிரி தான் பண்ணணும். 10 மணிக்கெலாம் அந்த குழந்தைக்கு குளிப்பாட்டுற வேலை இந்த வேலையெல்லாம் முடிச்சு விட்ருங்க. 12 மணிக்கு உச்சி வெயில், அதுக்கப்புறம் வந்து குழந்தைய குளிப்பாட்டக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்று உச்சி பொடின்னு இருக்கு பாருங்கள். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி உச்சி பொடி. இது வந்து எதுக்காகனா குழந்தைக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கும், தண்ணி இறங்காமல் இருக்கும் உள்ளார. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தலைக்கு தண்ணி ஊற்றுவோம்ல, தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி இருக்கும். இதை என்ன பண்ணணும்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த உச்சந்தலையில் வந்து ஒரு குழி இருக்கும்ல, அந்த இடத்துல லேசாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து இந்த காதுக்கு பின்னாடி, இந்த காதுக்கு பின்னாடி, அப்புறம் இந்த பக்கம் அக்குளில் வச்சுடுங்க. அப்புறம் வந்து இந்த சைடில் தொடைக்கு வந்து சைடில் இருக்கும்ல, காலும் தொடையும் சேர ஜாயின் ஆகிற இடத்துலையும் நல்லா தொடச்சிட்டு அந்த இடத்துலையும் இது வந்து அப்படி அப்படி வச்சு விட்ருங்க. குழந்தைங்களுக்கு வந்து தண்ணி இறங்காது உடம்புல. நம்ம வந்து என்ன தான் நம்ம தொடச்சாலும் கையில் அக்குல்ல, அப்புறம் வந்து இந்த கால் இடுக்குலலாம் வந்து சரியாக துடைக்காமல் விட்டுருவோம் சில சமயத்தில். அந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து இது தேய்ச்சி விட்டுட்டோம்னா குழந்தைங்களுக்கு வந்து தண்ணி இறங்காது உடம்புல. இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம வந்து உச்சந்தலையில் பவுட்ரு வைப்பாங்க சில பேர், பவுட்ரு வைக்க வேண்டாம். இந்த மாதிரி உச்சி பொடி இப்படி எடுத்து லைட்டாக அப்படி தடவி விட்டுருங்க. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அப்படி கருப்பு கருப்பாக இருக்கும், இப்படி இருக்குது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். குளிப்பாட்டிட்டு வந்ததுக்கப்புறம் லேசாக விரல் வச்சு எடுத்திங்கன்னா அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்துடும். அவ்வளோதான். இப்போ இது வந்து இப்போ நான் இப்போ இதை சுட்டுருக்கிறேன்ல, அடுத்தது எப்போ சுடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 மாதம் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தடவை சுட்டுக்கோங்க. இப்போ ஒரு தடவை சுட்டு எடுத்தோம்னா 4 மாதம் வரைக்கும் திருப்பி சுட வேண்டிய அவசியம் இருக்காது. அவ்வளோதான். இப்படிலாம் நீங்கள் கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்காது, உடம்பு வந்து நல்லா வச்சு வரும். வெயிட்டு கம்மியாக இருக்குது குழந்தைங்க, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, வாந்தி எடுத்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, வயிறு பசி எடுக்க மாட்டேங்குது, என்ன தான் ஃபீட் பண்ணாலும் குடிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு இது பண்ணுறீங்களா, இந்த மாதிரி கொடுங்க, உரம் மருந்து கொடுங்க. அவங்களுக்கு சளியும் பிடிக்காது, டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இருக்காது. சளி பிடிச்சிருந்துச்சுனாலும் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாயந்தர நேரத்தில் இந்த சித்திரத்தை வந்து எடுத்து தாய்ப்பாலில் 2 தடவை இழைச்சி அதை நீங்கள் குடிக்க கொடுத்துருங்க. அப்புறம் நாக்கில் எடுத்து வச்சிடுங்க, சளியும் பிடிக்காது, சரியாயிடும். மோஸ்ட்லி வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டாக்டர்கிட்ட போய் இந்த மாதிரி ட்ராப்ஸு, கோல்டுக்கு இதுக்கெல்லாம் சளிக்கெல்லாம் வந்து போகிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதாவது ரொம்ப ஜாஸ்தியாச்சுன்னா போங்க, வீட்டு மருந்தே கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள் குழந்தைக்கு. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. நான் எல்லாமே ஃபுல்லாக கிளியராக நான் சொல்லியிருக்கிறேன். இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். அதே மாதிரி முக்கியமாக சொல்கிறேன், இது வந்து காலையில் கொடுத்துடுங்க. குழந்தை வந்து குளிச்சுட்டு வந்தோடனே இந்த மருந்தை நீங்கள் கொடுத்துடுங்க.